எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி நன்னாள் அன்னைக்கு நமக்கு சொந்த வீடு யோகமானது அமையணும், கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேர வழிபாட்டின் பொழுது ஒவ்வொருவருமே வீடுகளில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன, இந்த தீபத்துக்குண்டான முக்கியத்துவமும் அதே சமயத்தில் இந்த தீப வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஆசை அப்படின்னு சொல்லி பார்த்தா சொந்த வீடு கட்டுவதற்குண்டான யோகம் அமையணும், நிலம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் அமையணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஆசைப்படுவோம். நிறைய பேருக்கு நிறைய நேரங்களில் கை கூடி வரும். ஒரு சிலருக்கு கை கூடி வந்தாலுமே அது எட்டா கனியாக இருக்கும். அப்படி அந்த மாதிரி சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அற்புத திருநாளாம் இந்த சித்ரா பௌர்ணமி நாளானது நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த தீப வழிபாடை இந்த அற்புத சேர்க்கை நாளின் பொழுது ஒருவர் கடைபிடித்தாலே கண்டிப்பாக அதனால மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். செவ்வாய்க்கிழமை நாள் பொதுவாகவே பூமிகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால சொந்த வீடு கட்டுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரணும், இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாள் நாளன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபமானது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரும். பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே வீடு முழுவதுமே நிறைய தீபங்கள் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அனைத்துமே நிறைப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால இந்த அற்புதமான செயற்கை திருநாளின் பொழுது கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த கடன் அப்படிங்கிற அந்த இருட்டில் சிக்கி தவிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வெளிச்சம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த திருநாள் நமக்கு கை கொடுக்கும். அதனால இந்த ஒரு நல்ல வாய்ப்பை தவற விடாமல் நான் சொல்லக்கூடிய விதத்தில் தீப வழிபாடு மேற்கொள்ளுங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் யாரை எப்படி வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணும், எப்படி நமக்கு கேது பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வம் அனைத்துமே நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில குறிப்புகள் என்னங்கிறதுக்கு உண்டான விளக்கமான பதிவு கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க அந்த பதிவினுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேரத்தில் நீங்கள் தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து தீபமேற்றுவது அப்படிங்கிறது செய்யணும். நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் இந்த பொருட்கள் புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் டப்பாக்களில் போட்டு வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் புதிதாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும்.
இந்த தீப வழிபாடுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கணும். வெள்ளி தட்டு, பித்தளை தட்டு, செம்பு தட்டு, மண் தட்டு, இதில் ஏதாவது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தப்படுத்தினதுக்கப்புறமா அடுத்ததாக ஒரு கண்ணாடி கிண்ணம், அப்படி இல்லைனாக்கா மண் கிண்ணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். எது உங்கள்கிட்ட இருக்கோ அதையும் சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம இந்த கிண்ணத்தில் நிறைப்பதற்காக துவரம் பருப்பு முழுவதுமே நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறது செய்யணும். புதிதாக வாங்கி துவரம் பருப்பு பேக்கெட்டை யூஸ் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் வீடுகளில் வைத்திருக்கக்கூடியதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. புதுசாக நீங்கள் ஒரு நூறு கிராமோ இரநூறு கிராம் அளவோவாவது வாங்கிட்டு நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். துவரம் பருப்பை முழுவதுமே இந்த கிண்ணத்தில் நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துட்டு அடுத்ததாக தேவைப்படக்கூடியது ஒரே ஒரு வெற்றிலை, காம்போடு இருக்கக்கூடிய வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நறுமணமுள்ள மலர்கள், ஒரு அகல் தீபம். அந்த அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இது கூட நமக்கு தேவைப்படக்கூடியது ஐந்து ரூபாய் நாணயமும் ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் தேவை. இப்போ இந்த எல்லாமே நம்ம தயார்படுத்தியாச்சு. சரியாக மாலை விஷ்ணு முகூர்த்த நேரம் வருது பார்த்தீங்களா? அப்படி அந்த நேரத்தில் நில ஒளி நமக்கு நல்லா காட்சி தரக்கூடிய சமயத்தில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு ஆறரை மணிக்கு மேலே நீங்கள் ஏற்றினாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக நம்ம தீப ஒளி ஏற்றும் பொழுது நில ஒளியும் கூட இருக்கணும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறரை மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலுமே ஏற்றலாம். பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டுக்கு மேலே நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய கிண்ணம் நிறைய இருக்கக்கூடிய துவரம் பருப்பை வைப்பது அப்படிங்கிறத செய்துருங்க. துவரம் பருப்பை வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த தட்டில் நம்ம கிண்ணம் வச்சதுக்கப்புறமா சுற்றி நல்லா நறுமணமுள்ள மலர்கள் வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. மல்லிகை, முல்லை, சாமந்தி எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக நல்ல நறுமணமுள்ள மலர்களாக பார்த்து நீங்கள் அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக இந்த வெற்றிலைக்கு மேலே நம்ம நட்சத்திர சின்னம் வரைவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நட்சத்திர சின்னத்தை நீங்கள் சந்தனத்தில் ஒன்று கொஞ்சம் பன்னீர் சேர்த்து குழைத்தோ இல்லை தண்ணீர் சேர்த்து குழைத்தோ நீங்கள் அதை கொண்டு மோதிர விரல் தொட்டு நீங்கள் நட்சத்திர சின்னம் வரைவது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்துட்டு அந்த வெற்றிலையை வந்து துவரம் பருப்புக்கு மேலே அந்த கிண்ணத்தில் வைத்திருக்கக்கூடிய துவரம் பருப்புக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நட்சத்திர வழிபாடு பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் நம்ம மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும். அதுவும் வெற்றிலைக்கு மேலே நம்ம நட்சத்திரத்தை வரைந்து அதை முருகப்பெருமானுக்கு உகந்த தானியங்கள், செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியமாக சொல்லப்படக்கூடிய துவரம் பருப்புக்கு மேலே வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதனால் மிகுதியான பலன்கள் கிடைக்கும். இது கூடவே நம்ம இந்த வெற்றிலையை வைப்பதற்கு முன்னாடி ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதை துவரம் பருப்புக்கு அடியில் வச்சுருங்க. இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி உள்ளே நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே வெற்றிலையை வைத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய அகல் தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகல் தீபத்தையும் வெற்றிலைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். காம்பு பகுதியை மட்டும் கிள்ளிட்டு அதை நீங்கள் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கீங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை செய்துட்டு நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தில் நுணுக்கி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திடணும்.
இப்படி நீங்கள் அனைத்தையுமே தயார்படுத்தினதுக்கப்புறமா அந்த அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். துணை விளக்கினுடைய துணை கொண்டு ஏற்றுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் ஏற்றி வைத்த தீபம் இருக்கு இல்லைங்களா, அதாவது மாலை நேர வழிபாட்டுக்காக ஏற்றிய தீபங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதில் வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கு ஏதாவது வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தீபத்தினுடைய ஜோதியை கொண்டு நம்ம தயார்படுத்தியிருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம தயார்படுத்தி தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக மனதில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையும் சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறித்த நேரத்தில் நம்ம ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீப ஜோதியானது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டம் அப்படிங்கிற இருளை அகற்றி நல்ல ஒரு ஒளி பிரகாசத்தை தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களும் விலகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தீப வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நம்ம இந்த தீப வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா பயன்படுத்திய பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, துவரம் பருப்பு, வெற்றிலை, இதெல்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். நம்ம வைத்த அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கணும். வைப்பதற்கு முன்னாடி நில ஒளியில் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை காண்பித்து அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். துவரம் பருப்பை நீங்கள் பாதி அளவு எடுத்து நீங்கள் வீட்டுக்கு பயன்பாட்டுக்காக எடுத்துக்கோங்க. மீதி பாதியை வந்து கொஞ்சம் பச்சரிசியோடு சேர்த்து ஊற வைத்து பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெற்றிலையை கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம பயன்படுத்திய மலர்கள் அனைத்தையுமே தொடுத்து முருகப்பெருமானுக்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி திருநாளின் பொழுது அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடணும். குறிப்பிட்டு சொந்த வீடு கட்டுவதற்குண்டான யோகம் பிறக்கணும், இல்லை வீடு வாங்குவதற்குண்டான யோகம் வேணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், மாலை நேர வழிபாட்டின் பொழுது ஒவ்வொருவருமே ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்னங்கிறதுக்குண்டான தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.